ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்க போகிறாங்க. மற்றொரு சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டைரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான RKFI அவங்க தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஒரு சின்ன ப்ரோமோ கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் வெயிட் பண்ணுறத KH237 திரைப்படத்துக்கான ஒளிப்பதிவாளராக பார்த்தீங்கன்னா மனோஜ் பரமஹம்சா அவர்கள் தான் இருக்க போகிறாரா. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஷூட்டிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.